இன்றைக்கி என்னமோ தெரியல, பிளெயின் பட்டர் நான் அதுக்கு கூட சிக்கன் பட்டர் மசாலா சாப்பிடணும் போல் தோணுச்சு. எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம்னு நினைக்கும் போது தான் நம்ம பைரவா ரெஸ்டாரண்ட் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இது ஒரு வெஜ் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இது ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட். பொதுவாகவே இங்கே எல்லா ஃபுட்டுமே நல்லாயிருக்கும். நான் பர்டிகுலராக ஃபுட்டு சூஸ் பண்ணி சாப்பிட்றவங்கிறதுனால இங்கே நான் ஒரு ரெகுலர் கஸ்டமர்னே சொல்லலாம். குன்றத்தூரை பொறுத்த வரைக்கும் வெஜ் நான்வெஜ்ஜில் இந்த ரெஸ்டாரண்ட்டு ரொம்ப அருமையான ரெஸ்டாரண்ட்டுனே சொல்லலாம். குவாலிட்டி வைஸ் அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஜென்டில்மேன் கஸ்டமரை நல்லா ஹேண்டில் பண்ணுறவர், கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செய்பவர். இன்றைக்கி நான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பட்டர் நான் அதே மாதிரி சிக்கன் பட்டர் மசாலா ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட்டர் நானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. பட்டர் நானுக்கு சிக்கன் பட்டர் மசாலா தான் காம்பினேஷன். அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். குவான்டிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஒரு பாக்ஸ் ஃபுல்லுமே இருக்கும். அதோட டெக்ஸ்சர் பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த டெக்ஸ்சரை பார்த்தாலே நம்மளால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்குன்னு சொல்லிட்டு. நிஜமாகவே ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. நான் பொய் சொல்ல விரும்பலை. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் பட்டர் நான் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அதே மாதிரி இதோட ஹீட்டு வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அலுமினியம் ஃபாயிலில் வச்சு பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் குன்றத்தூர் குன்றத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக இந்த ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் எண்ட் ஆஃப் the வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். டிபெண்ட்ஸ் அப்பான் the person தான். சில பேருக்கு ப்ரைஸ் ஜாஸ்தியாக ஃபீல் பண்ணலாம், சில பேருக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா ப்ரைஸ் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக விசிட் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் ரெண்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு நானுன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் பீசஸ் வரும். ஒரு நான் வந்து கட் பண்ணி ரெண்டாக கொடுப்பாங்க. பட்டர் நானுக்கும் சிக்கன் பட்டர் மசாலாவுக்கும் தான் ஒரு காம்பினேஷன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பர்டிகுலராக இந்த ரெஸ்டாரண்ட்லேயும் அதே மாதிரி தான். நானுக்கு சிக்கன் பட்டர் மசாலா வந்து காம்பினேஷன் வந்து அடிச்சிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், உங்களுக்கே சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. ஸோ ரேட்டை பற்றி கவலைப்படலை, அதே மாதிரி குவாலிட்டி வைஸ் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்னா தாராளமாக இந்த ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணலாம். Thank you.